என்ன யோசனை? யோசனை
யோசனை மஞ்சு வாங்குதேன் அப்படிங்கிற மாதிரி அங்க பாருங்க எப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது பாருங்க.
இத பாத்துக்கோங்க சாந்தா, கையை நீட்டுங்க, கையை நீட்டுங்க. பார்த்தீங்களா? ஒழுங்கா இப்படியே நீட்டுங்க மல்லாக்க. ஆ இது இப்போ குத்தி வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அழியாது, காலத்துக்கு அழியாது. இங்கே குத்துனதும் சரி, மனசுல குத்துனதும் சரி. ஐயோ அதை மாற்றவும் முடியலையேன்னு சங்கடப்படுறீங்களா?
மனசுல குத்துனது மட்டும் இருந்தா மதியா இருந்துச்சு, கையில எல்லாரும் பாக்க.
ஆ இதுல குத்தி விட்டு குத்தி விட்டு எந்த பிள்ளைகள்ட்டையும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லவும் முடியல. என்ன?
நான் அப்படி அம்மா சொன்னேன், நானு அப்படி நான் சொல்லவே மாட்டேன் எந்த காலத்துலயுமே.
ஆ ஆ
அந்த வார்த்தை வாயிலே வராது பாத்துக்கங்க உண்மையிலே.
ஆ சரி, இந்த இருங்க வண்டி பிரேக் எடுத்துட்டு பார்த்தா வீட்டுக்கு நேத்தே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு.
சரி மழை வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
ஆ
ஆனா சேச்சி வீட்டுல இருந்து இன்னைக்கு தான் வந்துச்சு. அங்க பாருங்க சகதிக்குள்ள வர்றதுக்குள்ள அந்த டயரை ஃபுல்லா பாருங்க.
இங்க நம்ம வீட்டுக்கு வா.
அங்க கீழே முன்னாடி வீட்டுல ஒருத்தவங்க வேலை பார்த்துக்கிட்டு, முன்னாடி வீட்டுல வந்து அவங்க இன்டர்லாக் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நாலஞ்சு வேலைக்காரங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட சொல்லி தள்ளி கொண்டு வந்து இங்க வரைக்கும் சேர்த்தாச்சு. இங்க கொண்டு வந்து சேர்த்துட்டு வண்டியை கொண்டு வந்து இங்க வச்சாங்க. சேச்சி வீட்டுக்கு அவங்க பொண்ணு வந்து அவங்களோட மூத்த பொண்ணு உன்னி வந்து காரை நிப்பாட்ட முடியாம டெய்லி அங்க ரோட்ல ரோட்ல நிப்பாட்டிட்டு போறது எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அவங்க ஒண்ணுமே சொல்லல. இருந்தாலும் நம்ம சரி நம்ம வண்டியை பாதுகாப்பா நிறுத்திட்டு அவங்க வண்டி ரோட்ல நிக்கிற மாதிரி ஆகி போச்சேன்னு எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதனால காலையில வண்டி நேரா எடுத்து வந்து இங்க நிப்பாட்டி வச்சுட்டேன். ஆஹ் இது பாட்டுக்கு நிக்கட்டும், மழை நிக்கும் போது வியாபாரத்துக்கு போவோம். ஏன்னா நம்ம வீடுனா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்களுக்கும் தொந்தரவு இல்லாம இருக்குமேன்றதுக்காக தான் வாங்கிட்டு வந்துட்டோம். மழை பெய்யுது பாருங்க, ஃபர்ஸ்ட் அதை பாத்துங்க நீங்க.
இதுதான் ஓசி சோறு.
உம் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து, மேகங்கருக்குது மழை வர பாக்குது. நீ எங்க போற?
நம்ம வீட்டு ரோஸு செடியை பூத்ததகம்.
Rose is rose is rose rose.
ஏ தங்க பிள்ளைங்களா அங்கிட்டு மாறுங்க. இது வந்து அடுக்கு ரோஸுங்க, தெரியுதா? ஆ குத்திருச்சுடா முள்ளு.
ரோஜாவை தாலாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் கண்கள் பொன் ஊஞ்சல்.
பார்த்தீங்களா? இதுல நாலு இருக்கு. நம்ம ஊர்ல இந்த மாதிரி ரோஸ் இருந்துச்சுன்னா இந்நேரம் பறிச்சு தலையில வச்சிருப்போம். ஆமாவா இல்லையா? ஆ
ஆமா ஆமா,
நாங்க பறிக்காம அழகு பார்க்குறோம்.
இங்க நாங்க மட்டும் இல்ல, இங்க கேரளால இருக்கவங்க நிறைய பேர் ரோஸ் பறிக்கவே மாட்டாங்க. உன் வார்த்தை சங்கீதங்கள். என்னம்மா என்னம்மா காமிச்சிட்டு இருக்க, நீ வரலையா?
ஆ இந்த பாடகர் ஆசிரியர் பாடிக்கிட்டு இருந்தீங்க.
வாங்க. அது அப்பப்ப பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன்.
ஆ அங்க ஆடுங்க ஆடுங்க. ஒரு குத்தா இல்லை, ஒரு குத்தாட்டம் போடுங்க.
அது பாட்டு போடணும்ல. இந்த குத்தாட்டம்ன்றதை மட்டும் நிப்பாட்டுமா? ஏன் சாதாரண இந்த மலை இந்த மாதிரி அந்த பானங்கட்டைன்னு இங்கிட்டு பார்த்தா சோன்னு மழை, அங்கிட்டு பார்த்தா சோன்னு மழை.
சரி. ஏன் மழையை பத்தி பேசக்கூடாது? ஆ ஆ
சரி இங்கிட்டு போய் நடுவுல வந்து பார்த்தா அங்கேயும் சோன்னு மழை.
ஆ ஆ
ஏன் தான் இப்படி பெய்யுதோ இந்த மானங்கட்ட மழை அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. இந்த கேரளாக்காரங்க பார்த்தா திட்டுவாங்க, வருஷ காலத்துல மழை பெய்யணும்னு நாங்க வேண்டிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க என்னடா மழையை திட்டுறீங்களேன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க.
ஆ ஆமா, இந்த வருஷ காலத்துல
நான் வந்து காமெடியை தான் சொன்னேன், நான் மழையை நான் திட்டவே மாட்டேன் என்னைக்குமே. ஏன்னா குடிக்க தண்ணி வேணும்னா மழை பெய்தால் மட்டும்தான் கிடைக்கும்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
ம் அதான் இந்த வருஷ காலத்தை மழை பெஞ்சாதான் நெல்லு கிருஷி, காப்பி, மிளகு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு வெள்ளாமை கிடைக்கும். அதனால விவசாயிகள் எல்லாருமே மழையை எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா இயற்கை சீற்றம் இல்லாத மழையா பெய்யட்டும்னு தான் நாங்க வேண்டிக்கிறோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா?
யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம பேஞ்சிட்டு சுகமா போகட்டும்.
ஆமா ஆமா.
என்னங்க அப்புறம் எல்லாரும் என்ன உங்க வீட்டுல எல்லாம் என்னென்ன சமையல், எங்க வீட்டுல என்ன சமையல் நம்ம முத்தே சொல்லிடுவாங்க.
எங்க வீட்டுல என்ன சமையல் பாத்தீங்கன்னாக்கும் கூழு, மத்தியானத்துக்கு பாத்தீங்களாக்கும் சாதம், அப்புறம் அது என்னது ஆஹ் இது என்ன வெங்காயம் தக்காளி அப்படி எல்லாத்தையும் நறுக்கி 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 வச்சு கொஞ்சோண்டு மிளகு பொடி போட்டிருப்பாங்க, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருப்பாங்க, எல்லாத்தையும் சிக்கன் மசாலா மாதிரிலாம் போட்டு எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருக்கிறாங்க.
காலையில கூழு, ஆ ம்
அதுல முட்டையை வேக வச்சு கீத்து கீத்தா நறுக்கி உள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ
முட்டை ரோஸ்ட்.
முட்டை தொக்கு, முட்டை ரோஸ்ட், அப்புறம் நேத்து வச்ச ரசம், அவ்வளோ.
நேத்து வச்ச ரசம், நேத்து ரசம் வச்சாலும் வச்சாங்க, முடியாம விழுந்துட்டாங்க சாந்தா.
ஆ ஆ ஆமா.
நேத்து வச்சதோட மூச்சை கைகள்லாம் ஒரே வலி அப்படின்னு விழுந்துட்டவங்க இப்ப காலையில தான் எந்திரிச்சாங்க.
ஆ ஆ
பாத்துக்கங்க, லைவ் முடிச்சதோட விழுந்தாங்க. என்ன இங்கிட்டு வா.
ஆ ஏன் நான் இல்லாம பேச முடியல, ஒரு புத்துணர்ச்சி வர மாட்டேங்குதுன்னு.
அப்படி அப்படி கிடையவே கிடையாது.
ஆ ஆ ஆ
புத்துணர்ச்சி வேற. என்னைக்குமே இப்படி நான் நின்னேன்னு வச்சுக்க, சிவன் இங்க
நீங்க சிவனா? எங்க நில்லுங்க, சிவன் மாதிரி நிக்கலையே. என்ன இருட்டா தெரியுது, இருட்டா தெரியுறீங்களே.
நடராஜர் மாதிரி நிக்கிறேன்னா என்னைய காமிச்சாலே நீ இருட்டாதாமா காமிப்ப. நீ உன்னைய காமிச்ச மட்டும் ரொம்ப பளீர்னு காமிச்சிருவ.
இல்லடி தங்கம்.
ஆஹ் என்ன சொல்லு, நீங்கிட்டு வா சொல்லுவான்.
ஆ சரி சொல்லுங்க. ஆ
என்னைக்குமே நம்ம ரெண்டைத்தையும் சேர்ந்து தான் பாக்கணும்னு உறவு எல்லாரும் நினைப்பாங்கன்றது என்னுடைய அபிப்பிராயம். உண்மையா பொய்யான்னு நீங்களே சொல்லுங்க, ஓகேவா?
சரி சரிங்க சரிங்க.
வச்ச நேத்து வச்ச ரசத்தை தின்னுட்டு முடியாம விழுந்துட்டாங்குங்க.
எனக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் கை கால்லாம் ரொம்ப அசதியா இருந்துச்சு. அதுக்கு தான் ஒன்று சொல்லுவாங்க, எப்பவுமே எனக்கு ஒன்று வராது, எனக்கு ஒன்று வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது வராதுன்னு சொல்லக்கூடாது. என்னடி
இல்லம்மா, என்னமோ ஒரு மாதிரியா தெரிஞ்சு உன் முகம், அதனாலதான் திருப்பினேன்.
இப்போ இப்படியே வைடி, இப்படியே வைடி, ஒன்றும் தெரியல, கிளியரா தெரியுதுடி.
ஒன்னும் தெரியல. ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
என்ன அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
நான் அடங்குவேனா? அப்படி இருந்து அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துருச்சுங்க, காய்ச்சல் வந்துருச்சுங்க.
வந்து
இல்லை அதாவது சைக்கிள்னு இருந்தா ஒரு டைம் பஞ்சர் ஓட்டணும்,
ஆமா, பஞ்சர் ஒட்டணும், காத்தடிக்கணும், ம்
வண்டின்னு இருந்தா ஒரு டைம் கழட்டி வேலை பார்க்கணும். அந்த மாதிரி மனுஷன் இருந்தா ஒரு நாளைக்காவது ரிப்பேர் வரணும்.
வரணும்.
அப்படி வந்தாத்தே அவன் மனுஷன்.
ஆமா,
அதத்தே எனக்கு அப்பப்போ கடவுள் உணர்த்துவாரு. அதனால நேற்று என்னன்னே தெரியலங்க, ஒரே தோள்பட்ட வலி, கை கால் வலி, கொஞ்சம் சோர்வா இருந்துச்சு.
அப்படி இல்லை, கொஞ்சம் ஃபீவரிஷா இருந்துச்சு. டேப்லெட் ஒண்ணுமே போட்டுக்க மாட்டாங்க, கேஸ் நிறைஞ்சு போச்சு அப்படின்னாங்க.
கேஸு கேஸு புடுங்கிருச்சுன்னு சொல்றாரு முத்து. அதனால இன்னைக்கு காலையில வெள்ளைப்பூடை சுட்டு தின்னாச்சு. சேச்சி என்ன பண்ணனா, சேச்சி ஜீரகம் இந்த நிறைய
வெள்ளைப்பூடு நிறைய என்னென்னத்தையோ போட்டு நல்லா வறுத்து அதை தண்ணியில போட்டு கொதி, அதுதான் நான் சொன்னேன், தண்ணியில போட்டு கொதிக்க வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து தண்ணி கொடுத்தாங்க.
ஏன் அப்படி தெரியும்? ஆ ஆ ஆ ஆ
அதனால சரியாயிருச்சு. கொஞ்ச நேரம் படுத்திருந்தாங்க, ரொம்ப சரியாயிருச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது.
சரியாயிடுச்சு. இப்போ ஓகே தான். ஆனாலும் சூப்பர் ஓகேன்னு சொல்ல முடியாது. அதுவும் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டோம். ஆஸ்பத்திரிக்கு போகலையான்னு கேட்காதீங்க. போனோம், ரெண்டு ஊசி டபக்கு டபக்கு.
ரெண்டே ரெண்டு ஊசி மட்டும் தான். டேப்லெட் உங்களுக்கு செட்டே ஆகாது, அதனால டேப்லெட் வாங்க மாட்டாங்க. என்ன காலத்துலயுமே எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் இன்ஜெக்ஷன் போட்டு வந்துருவாங்க. அவங்க டேப்லெட் வாங்க வேண்டிய டேப்லெட் சாப்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நின்னுக்குமா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இங்க நிக்குது டேப்லெட்டை போட்டுட்டாங்களாக்கு இவங்க இவங்களுக்காக இவங்க வாங்குறாங்களே, இல்ல நான் வாங்க விட மாட்டேன். என்ன காரணம்னா டேப்லெட்டை போட்டு முடிச்ச உடனே ஐயோ ஐயோ அப்படிம்பாங்க. இது அங்க நிக்குது, ஐயோ அங்க நிக்குது, இங்க நிக்குது, இங்க நிக்குதுன்னு போட்டு இருக்கிறவங்க எல்லாம் பாடா படுத்தி வச்சிருவாங்க. அதனால நான் டேப்லெட் நானே வாங்க விட மாட்டேன். வேணாமா நீ டேப்லெட் வாங்க வேண்டாம், இருக்கிறவங்களை பாடாவும் படுத்த வேண்டாமான்ட்டு நான் வாங்க விட மாட்டேன் டேப்லெட். அவ்வளவுதான்.
அதனால ஊசியை மட்டும் போட்டுக்கிட்டு வந்துட்டேங்க. வேற வழி
மலைச்சாரல உங்களுக்கு சவுண்டு கேக்குதான்னு தெரியல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
வேற வழி இல்லாம ரெண்டு நேரத்துக்கு டேப்லெட் வாங்கிக்குவோம் நான் சொன்னதுக்கு வேண்டாம். இந்த கூத்துதே நடந்துச்சு.
அப்படி இல்ல, டேப்லெட் சாப்பிட மாட்டாங்க.
ஆஹ்
எப்படி ஒரு நாள் கூட சாப்பிட்டதே கிடையாது. எதுக்கு வேஸ்டா வாங்கிட்டு போற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இப்ப பிரச்சனை இல்லை, குழப்பம் இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க.
வலி நிக்கலைன்னா சாயந்தரம் கோச்சிட்டே கொடுத்துட்டு மாத்திரையை வாங்கிட்டு வாங்க.
ஓகேவா? மாத்திரையை மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
ரெண்டு தலையில நந்து நந்துன்னு அடிச்சுட்டு, இன்னைக்கு ஏன் தலையில அடிச்சுக்க மாட்டேன்.
ம்
மாத்திரை போடும்போது இவரை உட்கார வச்சிருவேன்.
தண்ணி மாத்திரையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் ஓடி போய் கதை அடைச்சுக்குவேன். அதுதான் நடக்கும் கண்டிப்பா.
ஆஹ் நட்டு நந்து நந்துன்னு நாலு அடி அடிச்சுட்டு மாத்திரையை போட்டுக்கிருவேன். ஓகேங்களா?
ம்
அதனாலதான் என்னால வீடியோ போட முடியல. ஆஹ் அப்புறம் நம்ம உறவுகள்ல ஒருத்தவங்க ஒரு வீடியோ அனுப்பி வச்சு இதை செய்யுங்க அப்படின்னு இருந்தீங்க. அந்த வீடியோ என்னால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையினால நான் செய்யல. நான் நாளைக்கு நல்லா ஆகிக்கிட்டு செஞ்சுக்கிறேன். ஓகேங்களா?
அப்புறம் இன்னொரு உறவுகள் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து நிறைய வீடியோல வந்து இப்ப சாந்தா அவர்கள் வந்து ஆஹ் எப்படி இருந்தாலும் நம்ம கணவர் எப்படி இருந்தாலும் ஆஹ் நம்ம ஏத்துக்கணும், அவங்களுக்கு நம்ம வந்து பாசத்தை கொடுக்கணும் ஆஹ் அப்படின்னு க நிறைய வீடியோக்கள்ல சாந்தா சொல்றாங்க.
ஆஹ்
ஆஹ் அதை வந்து கொஞ்சம் மாத்திக்கணும், அதாவது என்ன தவறு பண்ணாலும் நீங்க ஏத்துக்கணுங்க அப்படின்னு சாந்தா சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல கொடுமை பண்ற இப்போ நீங்க வந்து ஒரு உங்களுடைய வீடியோக்கள் வந்து நிறைய பேர் பாக்குறாங்க, நிறைய பேர் இன்ஸ்பயரா எடுத்துக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்துல தவறான ஒரு கருத்தா உங்க கருத்து போயிடக்கூடாது அக்கா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்துலதான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆஹ் என்ன ஒண்ணுன்னா நம்ம வந்து எந்த ஒரு கொடுமைப்படுத்துற ஒரு ரொம்ப அடிமைத்தனமாக எந்த ஒரு பெண்ணும் இப்போ உள்ள காலகட்டத்துல யாரும் இருக்கிறது கிடையாது. முன்னாடிதான் ஆரம்பத்த காலகட்டத்துல உடன்கட்டை ஏறினாங்க, கணவர் இறந்ததோட வெள்ளை சேலை கட்டிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கண கணவன்மார்களுடைய கொடுமைகள் அனுபவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இப்ப நாளடைய நாகரிகம் வளர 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 இப்ப எல்லாமே மாறிடுச்சு. அப்படின்ற பட்சத்துல எவ்வளவு கொடுமைனாலும் அனுபவிச்சுக்கிட்டு எந்த ஒரு பெண்ணும் இப்ப இருக்க காலகட்டத்துல கணவனை சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சின்ன சின்ன தவறுகள் செய்யும் போது அதை அவங்களால தாங்க முடியாம நம்ம கிட்ட சொல்றதைத்தான் நம்ம வீடியோல சொல்றோம். அதாவது ரொம்ப சரி ரைட்டு, சின்ன சின்ன விஷயங்கள் அவர் ஏதாச்சும் உங்களுக்கு நல்லது பண்ணிருப்பார்ல, நாங்க மெயினா சொல்றது அதான். என்னன்னா சாந்தா சொல்றது, ஒவ்வொரு தடவை அவர் சின்ன சின்னதா ஏதாச்சும் தப்பு தவறு பண்ணிருக்கும் போது அவர் நல்லது உங்களுக்கு பண்ணிருப்பாரு பாத்தீங்களா, அதை கொஞ்சம் நினைச்சு பார்த்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கன்னு தான் சொல்லுவோமே தவிர, நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் என்ன கொடுமை பண்ணாலும் நீங்க அடிமைத்தனமா இங்க இருக்கணும்னு ஒரு நாளும் சொல்லவே மாட்டோம். அப்படி அடிமைத்தனமா இருக்கணும்னு பெண்களுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா கா இப்போ உள்ள காலகட்டங்கள்ல பெண் தனியா விண்வெளிக்கே போயிட்டு வந்துடுறாங்க, புரியுதுங்களா? அவ்வளவு தூரம் பெண்கள் வந்து ரொம்ப முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எந்த ஒரு பெண்ணையும் அடிமைத்தனமாக இருக்கணும்னு நாங்க எந்த வகையிலையும் சொல்லலைன்னு அந்த உறவுகள்கிட்ட சொல்லிக்கிறோம். ஓகேங்களா?
ஆமா ஆமா. அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் அடிச்சுக்கிட்டு இருக்க புருஷமா இருக்கு இல்லைங்க இந்த வர் இந்த ப பதிலு ஆஹ் அடிச்சுக்கிட்டு இருக்க புருஷனை அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்றத கிடையாது நானு. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரம் எப்படியா இருந்தாலும் நம்ம தூங்கிடுவோம், பதினஞ்சு மணி நேரம் அதை விட்டுருங்க. பாக்கி இருக்க அந்த டயத்துல ஒரு மூணு மணி நேரம் புருஷன்மாரு கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிக்க வேண்டியதெல்லாம் அடிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி டயத்துகள்ல கொஞ்சம் பொறுத்து போங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா சண்டைகள் வேண்டாம், நம்ம பிள்ளை குட்டிகளை மனசுல கருதிக்கிட்டு பொறுத்து போறதுனால தப்பு இல்லை அப்படிங்கிறத கருத்துக்கு தான் நான் சொன்னேன். ஓகேங்களா? ஓகே, நீங்க சொன்னது ஒரு விதத்துல நல்ல விஷயம்தான், நாங்க ஏத்துக்கிட்டோம்.
நல்லதுதான். ஏன்னா நிறைய பேர் வந்து நாங்க சொல்றத வந்து சில நேரம் தப்பா கூட புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நீங்க சொல்லும் போல.
ஒரு நிமிஷம் கோச்சுக்காம ஓடி போய் அந்த அந்த திண்டுல எடுத்து வச்சுட்டு வந்துருங்க.
ஓகே, ஆ
ஏன்னா இங்க வந்து இந்த மதல் கட்டினவர் எப்படி கட்டி இருக்கிறாருன்னு தெரியல. ஆஹ் அரை மணி நேரம் அந்த மாதிரி தண்ணி விழுந்துச்சுன்னா மதல் ரெண்டா விழுந்தாலும் விழுந்துரும், சொல்ல முடியாது. அதனால அந்த தட்டை அதுல வச்சிடுறது. ஏன்னா மேல இருந்து விழுகிற ஸ்பீடுக்கு அந்த நனையாதீங்க, ஒடியாங்க வைக்க சொல்லிவிட்டு நனையாதீங்களா? என்ன ஒரு ஆர்ப்பாட்டம் என்னக்கா அப்படி கேக்குறீங்க? எனக்கு தெரியும்.
என்னடி சொல்ற, என்ன சொல்ற நீ, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
என்ன சொல்ற நீ?
ஆஹ் சரி ஓகே, அந்த ஒரு காரணத்துல தான் சொன்னோம். அதுக்காக உறவுகள் யாரும் அந்த கேள்வி கேட்ட உறவுகளை வந்து நீங்க தப்பா சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி நல்ல ஒரு கேள்வி. அவங்க சொன்னதும் என்னன்னா, அந்த மாதிரி நீங்க உங்களுடைய வீடியோக்களை நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறாங்க, உங்க வாய்ஸ் நீங்க சொல்ற விஷயங்களை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறாங்க. இது தப்பா அவங்களுக்கு போர்ட்ரேட் ஆகாம அதை நீங்க தெளிவுபடுத்துங்க அப்படின்றத தான் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா?
ஆ ஓகே.
சொல்லியாச்சு.
அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கஷ்ட பிள்ளைகளை குழந்தைய பெத்துட்டு தூக்கி போட்டுட்டு போற தாய்மார்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க ஒரு தாயா இருந்து அப்படின்னு என்கிட்ட
அது அந்த அந்த வார்த்தை வந்து அந்த பெண்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை கிடையாது. அந்த தாயின்ற ஒரு மகத்துவமான வார்த்தையை அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணவே கூடாது கண்டிப்பா. ஏன்னா தன்னால வளர்க்க முடியலைன்னா அதை எதுக்காக நீங்க பெத்துக்கணும், எதுக்காக அதை நீங்க தூக்கி போட்டுட்டு போகணும்? அந்த குழந்தை உங்களை நம்பி உங்க வயித்துல பத்து மாசம் இருந்து அதை நீங்க வளர்ப்பீங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தை, அதாவது வளர்ப்பீங்கன்ற ஒரு எப்படி நம்பிக்கையில அந்த இந்த உலகத்துக்கு வருது, இந்த உலகத்துக்கு வருது.
எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கோம். ஆஹ் அதாவது அதுக்கு என்னோட கருத்து சுருக்கமா, உங்களோட சுய இஷ்டத்தினே ஒரு ஒண்ணுமே தெரியாத ஒரு குழந்தைய எதுக்காக கஷ்டப்படுத்த நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட இஷ்டத்துக்கு அந்த புள்ளைய கஷ்டப்படுத்தாதீங்க, பூமிக்கு வந்த அந்த பச்சை மண்ணை கஷ்டப்படுத்தாதீங்கிறதா என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஆஹ் பார்த்து எல்லாரும் சூதானமா இருந்துக்கங்க. அதான்
அப்புறம் எல்லா இடத்துலயும் கேரளாவில் இருக்க நம்ம உறவுகளுக்காக சொல்லிக்கிறோம். கேரளாவில் ஃபுல்லாக ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு நல்ல மழை பெய்யும் சொல்லியிருக்கிறாங்க. கேரளாவும் கேரளா அதாவது கேரளா பகுதி ஓரங்கள்ல இருக்கிறவங்களும் கொஞ்சம் பாதுகாப்பாகவே இருங்க, ஓகேங்களா? நாங்கள் இங்கே நல்லா பாதுகாப்பாக தான் இருக்கிறோம். மழைனாலும் நாங்கள் பாருங்க, மழையை ரசிச்சுக்கிட்டே டீ குடிச்சுக்கிட்டே தான் உட்காந்துருப்பேன் நான். இப்போ சாயந்தரம் இன்னைக்கு உடம்பு சரியில்லாம நானே போய் டீ, நான் அன்னைக்கு மட்டும் எத்தனை டீனா இது இப்போ இப்போ குடிக்க போறத சேர்த்து நாலாவது டீ குடிக்க போறேன். இப்போ இவங்க இருந்தாங்கன்னாக்க டீ வேணும் சும்மா இருடி, இப்போ தானே டீ குடிச்சு அப்படிம்பாங்க.
கே
இவங்க படுத்திருந்தெல்லாம் நான் போய் நினைச்சு நினைச்சு சூடாக்கி சூடாக்கி குடிச்சிட்டு வந்துட்டேன் டீயை.
அதாவது படுத்திருந்தா நமக்கு என்ன தூக்கமாங்க வருது. இது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம நல்லா வேலை பார்க்கும்போது மனசால நினைப்போம், ஓ கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்க முடியுதான்னு. ஆனா படுத்து எந்திரிக்கும் போது நினைப்போம், பாலா போன அந்த காய்ச்சல் எப்ப போக எந்திரிச்சு வேலை வைப்பா அப்படின்னு.
போய் எந்திரிச்சு வேலையை பார்ப்போம்னு தான் நினைச்சாங்க. ஆமா
அதாவது ஆஹ் எதுவுமே இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம மனசு குரங்கு மாதிரி மாறிக்கிட்டே இருக்குங்கிறது மாதிரி தெரியுது. எந்த ஒரு விஷயமே கிடைக்கிறதுக்கு முன்னாடி அதை நினைச்சு ஏங்குவோம், கிடைச்சதுக்கு அப்புறம் அது இவ்வளவுதானான்னு நமக்கு தோணிரும். ஓ உண்மையா இல்லையாங்க?
ஆமா,
சில விஷயங்கள் எல்லாமே கிடையாது, வாழ்க்கை விஷயம் அப்படி கிடையாது எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? ஓகே நான்
ஆ சரி, ஓகே. மழை பெய்யுது, நாங்களும் பாதுகாப்பாக இருக்கிறோம். நாங்களும் எல்லாமே சாப்பிட்டோம். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.